இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாக்கியாவும் அமிர்தாவும் ரெஸ்டாரண்ட்டில் ஒன்றா இருக்கிறத பார்த்து செல்வி வந்து என்ன மாமியும் மருமகளும் இங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் அமிர்தாவை பார்த்து என்னாச்சு பாக்கியா அக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு அமிர்தா வீட்டில் நிறைய விஷயம் நடக்குது, அதுதான் அம்மா யோசிச்சு கொண்டிருக்கிறான்னு சொல்கிறார். இதனை அடுத்து செல்வி பாக்கியாவை பார்த்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லு, அப்போ தான் மனசுக்குள்ளே இருக்கிற பாரம் குறையும்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா வந்து எதுவுமே நடக்கிறது சரிப்படலைன்னு சொல்லி அழைக்கிறார். மேலும் இனியா கல்யாணம் வேணாம்ன்ட்டு அவ்வளோ தூரம் சொல்கிறார், ஆனால் யாருமே கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறார். அத்துடன் தனக்கு இனியா கல்யாணம் செய்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்கிறார். இதை கேட்ட செல்வி நீ ஏன் இனியாவுக்கு கல்யாணம் வேணாம் என்று சொல்கிறான்னு கேட்கிறார். அதற்கு பாக்கியா கல்யாணம் வேணாம் என்று சொல்றதுக்கு நிறைய காரணம் இருக்குன்னு சொல்கிறார். மேலும் அவன் நிறைய படிக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபியும் இனியாவும் ஆகாஷ் வீட்டை வந்து நிற்கிறாங்க. அப்போ இனியா கோபியை பார்த்து ஏன் இங்கே கூட்டி கொண்டு வந்து நீங்கன்னு கேட்கிறார். அதற்கு கோபி தனக்கு அந்த பையன் மேலே இருந்த கோபம் எல்லாம் இப்போ இல்லைன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து ரெண்டு பேரும் ஆகாஷ் வீட்டை இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். பிறகு ஆகாஷ் இனியாவை பார்த்து உங்க அப்பா எடுத்த முடிவு தான் சரியா இருக்கும், நீ அவரையே வந்து கல்யாணம் பண்ணிரு அப்படின்னு சொல்ல அதை கேட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுகிறா. இதனை அடுத்து இனியா பாக்கியாவோட நடந்ததையெல்லாம் வந்து சொல்கிறா. பிறகு வந்து சுதாகர் குடும்பத்தோட பாக்கியா வீட்டை வந்து நிற்கிறா. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.